கந்தர் அனுபூதியில் 36வது பாடல். நாதா குமரா நம என்றரனார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவ சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. நாதா குமரா நம என்றரனார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவ சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: பிரம்மதேவன் முதலிய தேவர்கள் தங்கள் தலையில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவனே, மின்னல் கொடி போன்ற வள்ளி பிராட்டியின் பதங்களை தமது தலையில் சூட்டிக்கொண்டவனே, சிவபெருமான் நாதனே, குமரனே போற்றி என உன்னை வணங்கி எனக்கு உபதேசி என விளம்ப நீ அவருக்கு உபதேசித்த பொருள் எது? அதை நீ எனக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.